ஆண்டவரே, என்னுடைய பில்கிரிமேஜ், என்னுடைய வாழ்க்கை பயணத்திலே செவ்வையான வழியை எனக்கு காட்டும், நீர் என் பெலனாய் இருக்கிறீர். அப்படி இருக்கும்பொழுது அழுகையின் பள்ளத்தாக்குல நடந்தா கூட அதை எப்படி மாற்றுவோம்னா நீரூற்றுகளாக மாற்றிக்கொள்ளுகிறோம் என்று பார்க்கின்றோம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, விடுதலையின் விண்ணப்பத்திலே சங்கீதம் 84 5-6 வசனங்களை நான் வாசிக்கின்றேன். உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றுகளாக்கி கொள்ளுகிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும் என்று. முதல்ல சொல்றாரு, உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் என்று சொல்லி. God is our strength. God is giving us strength. கர்த்தர் எனக்கு பலன் கொடுக்கின்றார், கர்த்தர் எனக்கு பலனாக இருக்கின்றார். இந்த விடுதலையின் விண்ணப்பத்திலே கடவுளே, என்னை பல விதமான சூழ்நிலைகள், பலவிதமான கஷ்டங்களின் காரணத்தினாலே பல காரியங்களிலே நான் சிக்கிக் கொள்ளும் பொழுது என்னை விடுவிக்கிறவர் மாத்திரமில்ல, எனக்கு பலன் கொடுக்கின்றவராக இருக்கின்றீர், எனக்கு பலனாக இருக்கின்றீர். An external strength நம்புவதை காட்டிலும் internally God is giving us strength. பல நேரங்கள்ல நம்ம உள்ளதான் பலவீனமாயிடுவோம். வெளியில இருந்து நெருக்கத்தை காட்டிலும் உள்ள மனசுல ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய் என்று சொல்லி அப்படி நாம பார்க்கின்றோம். இரண்டாவது, தங்கள் இருதயங்களிலே செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆங்கிலத்துல பார்க்கும் பொழுது அவங்க வழின்னு சொல்லும் பொழுது பில்கிரிமேஜ் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பில்கிரிமேஜ் என்று சொல்லும் பொழுது ஒரு ஹோலி டெஸ்டினேஷனுக்கு போகிற வழி. இப்போ நம்முடைய வாழ்க்கை பயணம் எங்கே போய் முடியும் என்றால், பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ என்று சொல்லி. சோ பரலோகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற நம்முடைய வாழ்க்கையிலே நாம், அவர் சொல்லுகிறார், தங்கள் இருதயங்களிலே செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவரே, என்னுடைய பில்கிரிமேஜ், என்னுடைய வாழ்க்கை பயணத்திலே செவ்வையான வழியை எனக்கு காட்டும், நீர் என் பெலனாய் இருக்கிறீர். அப்படி இருக்கும் பொழுது அழுகையின் பள்ளத்தாக்குல நடந்தா கூட அதை எப்படி மாற்றுவோம்னா நீரூற்றுகளாக மாற்றிக்கொள்ளுகிறோம் என்று பார்க்கின்றோம். இன்னைக்கு கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டு, ஆண்டவரே, இது எப்படி பலன் இல்லாமல் இருக்கின்றேனே, இது எப்படி நடக்கும், என் வாழ்க்கை பயணம் எங்கே போய் முடியும் என்ற கேள்விகளோடு உட்கார்ந்து இருக்கின்றீர்களே. ஆனால் கர்த்தர் முதலாவது சொல்லுகிறார், நான் உனக்கு பலன் கொடுக்கிறேன் மகளே, நான் உனக்கு பலன் கொடுக்கிறேன் மகனே என்று சொல்லுகிறார். பலன் கொடுக்கிறவர் மாத்திரமில்லை, உனக்கு பலனாக இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். இரண்டாவது, உன் வாழ்க்கை பயணத்திலே அந்த பில்கிரிமேஜ்ல என்னோடு கூட நீ வந்து சேரும் வரை நான் உன் வழிகளை செவ்வைப்படுத்துவேன் என்று சொல்லுகின்றார். அப்போ எத்தனை அழுகையின் பள்ளத்தாக்கை நாம் கடந்து சென்றாலும் அதை நீரூற்றுகளாக மாற்ற கர்த்தர் நம்மை விடுதலை செய்வார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இன்றைக்கு என்னோடு கூட ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் பலவீனத்தையும் நீர் அறிந்திருக்கிறீர். நீர் பலனாயிரும், அவருடைய வழிகளை செவ்வையான வழிகளாய் மாற்றி அழுகையின் பள்ளத்தாக்கை நீரூற்றுகளாக மாற்றும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.